அவசர பிரசவம். தனது மனைவியை அவசர அவசரமாக மருத்துவமனையில் பிரசவத்திற்காக சேர்த்து விட்டு உள்ளே அவள் துடியாய் துடிக்க, வெளியில் நாற்காலியில் அமர்ந்து காத்து கொண்டிருந்த கணவர் மிகவும் படபடப்பாக இருக்கையில் உட்காரவும் முடியாமல் நிற்கவும் முடியாமல் அங்கும் இங்குமாக நடந்து உலாவிக் கொண்டிருந்தார். அம்மா என்ற மனைவியின் உரக்க ஒலித்த அழுகுரல் கேட்டு ஒரு நிமிடம் பயம் அதிர்ச்சியும், அடுத்த நிமிடம் உள்ளே இருந்து வெளியில் வந்த செவிலியர் சுகப்பிரசவமாக குழந்தை பிறந்தது என்றவுடன் எல்லையில்லா ஆனந்தம் கொண்டார். குழந்தையின் அப்பா படபடப்பு குறைந்து அமைதி நிலைக்கு வந்தார். கவிஞர் ந. முருகேசன் ஓசூர். கவிதையை படியுங்கள், பாருங்கள். மறக்காமல் லைக், ஷேர், கமெண்ட் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.